என்ன நந்தினி நீ இவ்வளோ பெரிய விஷயத்தையா என்கிட்ட மறைப்ப?
மறைக்கணும்னுலாம் இல்லை சந்தோஷ், மறைக்கிற மாதிரி இருந்தால் நான் ஏன் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் இதை?
எல்லாம் சரிதான் நந்தினி, ஆனா உனக்கு தான் முன்னாடி தெரிஞ்சிருக்குல்ல, நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்பவே.
ஏங்க இதெல்லாம் சுச்சுவேஷன் பார்த்து தானே சொல்ல முடியும். ஏற்கனவே உங்களுக்கும் எனக்கும் நிறைய பிரச்சனை வேற போயிட்டு இருந்தது. இதுக்கு இடையில இப்போ இந்த சௌமியா பிரச்சனை வேற. இப்படி இருக்கும்போது என்னால் எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும்? சரி, இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருக்கீங்களே, அதுவும் இல்லாமல் ரெண்டு நாளாக இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கீங்க. சரி, அதனால தான் இப்போ உங்களுக்கு மைண்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொன்னேன்.
போடி, நீ எவ்வளவு சொன்னாலும் என் மனசு ஆறவே மாட்டேங்குது. நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம் தெரியுமா? நானும் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பேன்ல. நான் எவ்வளவு கவலையில இருந்தேன் தெரியுமா?
புரியுது சந்தோஷ், ஆனால் இப்போ தான் உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, இனிமேல்ட்டு ஃப்ரீயாக இருங்க.
சரி விடு, பரவாயில்ல. எனக்கு அவன்கிட்ட பேசணும் போல இருக்கே. அவன் நம்பர் தெரியா உன்கிட்ட இருக்குல்ல?
ஆ இருக்கு சந்தோஷ், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
சரிம்மா, நாளைக்கு வரான்ல அவன்?
ஆ வருவார் சந்தோஷ்.
சூப்பர், அப்ப நாளைக்கு நேர்லயும் பார்த்து பேசிடுறேன். நந்தினி, இப்போ ஒரு ஃபோன் பண்ணி பேசவா அவன்கிட்ட?
ஏய் வேணாங்க, இப்போல்லாம் ஒன்றும் வேணாம். என்ன விளையாடுறீங்களா? மணி பதினொன்றையாவது, இப்போல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம்.
ஏ நேரங்காலம் பார்த்து பேசுறதுக்கு அவன் என்ன பொண்ணாடி? இல்ல இல்ல, நான் பையன், அவனும் பையன், பேசுறேனே என்ன தப்பிப்போ? எனக்கு பேசணும்னு ஆசையா இருக்குடி.
இங்கே பாருங்க, உங்க ஆசை ஓசையெல்லாம் அப்படியே வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் அவர் காலையில் வரதானே போறாரு, நீங்கள் நேர்லயே பார்த்து பேசுங்க. ஆனால் யாருக்கும் தெரியாமல் பேசணும், புரியுதா?
சரி சரி, ஓகே ஓகே. ஆனா ராகுல் காயத்ரி கிட்ட சொல்லிட்டியா இதெல்லாம்?
இல்லை இல்லை சொல்லலை. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் சொல்லணும்னு முடிவு பண்ணேன், அதான் உங்ககிட்ட சொன்னேன். அடுத்து அவங்க கிட்ட சொல்லுவேன், ஏன்னா அவங்க கிட்ட சொல்லலைன்னா நல்லா இருக்காதுல்ல.
சரி நந்தினி, எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி வா, இந்த சந்தோஷத்தோடயவே அப்படியே போய் தூங்கிடலாம்.
சரிங்க சந்தோஷ், வாங்க போய் தூங்குவோம். உங்க ரூம்லேயே தூங்கலாமா?
என்ன சொன்ன?
ஷேக்க குறைங்க, சும்மா தான் சொன்னேன். உங்க ரூம்ல போய் நீங்க தூங்குங்க, என் ரூம்ல போய் நான் தூங்குறேன். ஒன்றும் சொல்ற கூடாது, அப்படியே வேண்டிய வாயை பழுத்துக்கிட்டு ஏன்றது. வாங்க வாங்க போகலாம்.
ரொம்ப பேசுறடி, உன்னை கவனிச்சுக்கிறேன் பாரு நானு.
ஆ கவனிப்பீங்க கவனிப்பீங்க. சரி, நாளைக்கு என்ன சொக்கா போட போறீங்க?
சொக்காவா? கடவுளே, நாளைக்கு என்ன ஷர்ட் போட போறேன் எனக்கே தெரியல.
நானே வந்து எடுத்து கொடுக்கவா? அந்த ட்ரெஸ் போடுறீங்களா?
ஆ ஓகே, இப்போவே வா.
இப்போவே போகலாமா?
இப்போ வேணாண்டி, நைட் ஆயிடுச்சு. காலையில வா, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
சரி சரி ஓகே. சரி வாங்க நம்ம போய் தூங்குவோம். இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசினா வேலைக்கு ஆகாது, வாங்க.
நீ ரொம்ப ஓவரா பண்ற, ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்க, உன்னை விட மூணு வருஷம் முன்னாடி பிறந்த நானு, எனக்கு எல்லாம் தெரியும், புரியுதா?
தெரிஞ்சிட்டாலும் அப்படியே நீங்க பேசி தள்ளிடுவீங்க. வாங்க, சும்மா comedy பண்ணாதீங்க.
எப்படி பேசுற போற? போடி போ, வச்சுக்கிற உன்னை ஒரு நாள்.
போயாயோ, வந்து தூங்குயா வாயா.
போயாங்கிற வாயாங்கிற தூங்குங்கிற, என்னதான் பொண்ணா இருப்பா இவ? பொண்ணு இவ, மோகினி பிசாசு.
பாரு, இவங்களெல்லாம் ஒரு கோலத்தை போட்டுட்டு அரை மணி நேரமா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அக்காங்களா?
என்ன எல்லாரும் கோரசாவும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எங்களோட கலை படைப்பை பார்த்து நாங்களே வியந்துகிட்டு இருக்கோம், வேற ஒண்ணும் கிடையாது. கலை படைப்பா? ஐயோ கடவுளே, ஒரு கோலத்தை போட்டுட்டு நீங்க பண்ற அக்கப்புறம் தாங்க முடியலக்கா. வாங்க உள்ள போலாம். அரை மணி நேரமா பாப்பீங்க இதைய.
அடியே சித்ரா, இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடி. அதெல்லாம் கோலம் போடுறவங்களுக்கு மட்டுமே தெரியும். ஒரு கோலத்தை இடுப்பு உடைய கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சு போடுறாங்கல்ல, போட்டவங்க அப்படியே ஆ கோலத்தை போட்டு முடிச்சுட்டோம் நம்ம வீட்டுக்குள்ள போய் அடுத்த வேலையை பார்ப்போம்னு போயிடக்கூடாது. நின்று ஒரு கண் குளிர்ல ஒரு அஞ்சு நிமிஷமாவது பார்க்கணும்டி. அப்பதான் அந்த மனசு கொஞ்சம் அப்படியே சமாதானமாகும். அதனால நம்ம உடம்பு சரியாகும். ஏற்பட்ட வலியெல்லாம் அப்படியே மறைஞ்சிடும்.
அடியே அக்கா, என்னடி இப்படி பேசுற?
வாயிலே குத்துவான் வாடி போடினா. வாயை மூணு கோலத்தை பாரு, எவ்வளோ அழகா இருக்குது பாரு. அந்த கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகா இருக்குது பாரு. எல்லாத்துக்கும் பிரியா அக்கா தான் காரணம். சூப்பர்க்கா நீங்க.
நன்றி நன்றி நன்றி. கலர் காம்பினேஷன்ல இந்த பிரியா அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, என்னமா இருக்குது பாத்தீங்களா? அதுவும் சரிதாண்டி பிரியா, உன்னை அடிச்சுக்க ஆளே இல்ல போ. தேங்க்யூக்கா. அர்ச்சனாக்கா, போட்டோ எடுத்துட்டீங்களா? போட்டோ எடுத்தது மட்டும் இல்ல, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸும் வச்சுட்டேன். சபா முடியல. சரி நீங்க நம்ம பண்ணிட்டு போங்க, நான் போறேன் உள்ள. போடி.
போடி.
ஏ பிரியா, இந்த கலர் பொடியெல்லாம் கையில போடுறதை விட அந்த டியூப் வழியா போடுறது ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமாக்கா, அதனால தான் நான் நேற்று சாயங்காலம் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
கலர் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. chennai போனதுக்கு அப்புறம் நானும் அத்தை கிட்ட சொல்லி இதை வாங்க போறேன்.
<laughs> வாங்கு, ஷில்பா அத்தா அதெல்லாம் தாராளமா வாங்கி தருவாங்க.
ஜாலி.
அக்கா வீட்டை தாப்பால் போட்டுக்கின்னு பத்திரமா இருங்க, நான் போய் கறி வாங்கிட்டு வந்துடுறேன். கறியா? எதுக்குமா? கறியை எதுக்கு வாங்குவாங்க? செஞ்சு சாப்பிட்றதுக்கு தான். நான் போய் கோழி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரேன்க்கா. ஞாயிற்றுக்கிழமை அது உமா நம்ம சும்மா உட்காந்துன்னு கிடக்க முடியும்? இல்லை இன்னைக்கும் வழக்கம் போல காய்கறியா செஞ்சு சாப்பிட முடியும்? ஞாயிற்றுக்கிழமைக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குதுல்ல, அதை நம்ம செஞ்சு தானே ஆகணும். நான் போய் அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயா அலமேலு, இன்னைக்கு நீ எங்கேயும் போவானா, அடுப்பாங்கிற பக்கம் கூட போகவே வேணாம். நம்ம வீட்டில் இன்னைக்கு சமைக்க வேணாம். சமைக்காம பின்ன எப்படி சாப்பிட்றது? வெளியே வாங்கி சாப்பிடலான்றீங்களா? இல்லை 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 இல்லை, நீ தப்பா புரிஞ்சிக்காத அலமேலே. நாம எதுக்கு வெளியே வாங்கி சாப்பிடணும்? நாம எதுக்கு இன்னைக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிடணும்? அதான் உன் சம்மந்தி வீட்டில் தான் கூழு ஊத்துறாங்களாமே, கூழு போய் வாங்கி குடிச்சிட்டு உட்கார வேண்டியதுதான். ஏக்கா சும்மா அறிவு கெட்டத்தனமா பேசாத. அந்த சனியனுங்களால தான் நம்ம வீடு வாசலெல்லாம் விட்டுட்டு இப்படி தனியா வந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறோம். இப்ப அதுங்க வீட்லயே போயிட்டு கையேந்தி போய் கூழை வாங்கி குடிக்க சொல்றீங்களா? சேச்சே, என்னால எல்லாம் முடியாது. ஐயோ அலமேலே, சாமி விஷயத்துல அப்படியெல்லாம் பேசாத அலமேலே. எதிரியே கூழ் ஊத்துனாலும் அவங்க வீட்டுல போய் கையேந்தி கூழை வாங்கி குடிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற உன் மனசுல? சாமி விஷயத்துல அதெல்லாம் பார்க்க கூடாது அலமேலே. கூழ் ஊத்துறாங்கன்னா ஊர் ஏரியா தான் அவங்க சேராங்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறாங்க. இந்த ஊர் ஆளுங்கிற முறையில நாமளும் சட்டி பானையை தூக்கின்னு போயிட்டு கூழை வாங்கின்னு வந்து குடிப்போம், அவ்வளவுதான். பாருங்கக்கா, நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, ஆனா என்னால அந்த வீட்டில் வந்து கையேந்தியில நிக்க முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் வாங்கி குடிங்க, என்னாலெல்லாம் வர முடியாது. ஐயா என்ன அலமேலி நீ இப்படி சொல்ற? அதெல்லாம் கையேந்திரது ஆகாதுமா. நாம ஒன்றும் இல்லாமையா போய் நிக்க போறோம்? சாமிக்கு வேண்டிக்கின்னு அவங்க கூழ் ஊத்துறாங்கோ, அதெல்லாம் நம்ம போய் கலந்துக்கின்னு வாங்கி குடிக்க போறோம். அதுல என்ன தப்பு கிடக்குதே? அஞ்சரி விடு, உனக்கு வர விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற சட்டி பானையெல்லாம் ரெடி பண்ணி வையே, நான் போய் கூழ வாங்கின்னு வரேன், நம்ம குடிப்போம் சரியா? என்னமோ பண்ணிட்டு போங்க. இங்க பாரு மேலே, வெறும் கூழு தான் ஊத்துறாங்களேன்னு நீ கூலா இருந்துராதே.
நான் சொல்ற மாதிரி பாத்திர பண்டத்தெல்லாம் எடுத்து இப்பவே தயார் பண்ணி வச்சுடு. நைட்டுக்கு கும்ப சோறு போடுறாங்க அலமேலு. நான் மதியமா போய் அவங்க வீட்டில் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்துக்கின்னு வந்துடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீ பாத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துரு என்கிட்ட. சாயங்காலமா சட்டி பானையை தூக்கிக்கிட்டு போயிட்டு சோறு குழம்புன்னு அள்ளிக்கின்னு வந்துடுறேன். ஐ, போயும் போய் அதுங்க வீட்டில் போய் வாங்கின்னு வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களே, எனக்கு உங்களை நினைச்சாலே ஆத்திர ஆத்திரமா வருது. ஆத்திரத்தை பார்த்தாலாம் காரியம் நடக்காத அலமேலே. நல்ல சுவையான சோறெல்லாம் இன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்க போதே. நீ ஜாலியா இரு. என்ன காலையிலேயே அக்கா உன் தங்கச்சியும் ஏதோ திட்டம் திட்டின்னு இருக்குதீங்க போல இருக்குதே. நேரங்காலம் பார்க்காம வந்துடுது. <laughs> வாங்கம்மா வாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அது சரி, உங்க சம்மந்தி வீட்டில் இன்னைக்கு கூழ் ஊற்ற போறாங்களாமே, நீங்க போலையா? ஏன் போவாம? பன்னெண்டு மணிக்கு தானே கூழ ஊத்துறாங்க. பதினொன்றைக்கெல்லாம் நான் சட்டி பண்ணி தூக்கின்னு போயிடுவேனே. <laughs> நான் கூட நீங்க மான மரியாதையெல்லாம் பார்த்து அங்க போக மாட்டீங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது நீங்க மானம் கெட்டவங்களா இருக்கிறீங்களே. <laughs> சரி சரி, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது, போய் வாங்கிக்கோங்க. இந்த பொம்பளையே நம்ம மானத்தை சந்தி சிரிக்க வச்சிருவா. சரி விடுங்க, இப்ப அதுல என்ன இருக்கு? சாமி விஷயம்னு தான் எங்க அக்கா போறேன்னாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? அது சரிதாம்மா, அது சரிதாம்மா, நான் ஒன்றும் சொல்லலம்மா, நான் ஒன்றும் சொல்லலம்மா. சாமி கும்பிடுற விஷயம் தான், நீங்க தாராளமா போய் வாங்கி குடிங்க. யாரு வேணான்னா நான் கூட என் வீட்ல இருந்து அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கின்னு போய் நிக்கத்தான் போறேன். அப்படியா ரோசம்மா, நீயும் வரியா? ஆமா, நானும் தான் போவேன். காலையில என் புருஷனுக்கு இட்லி அவிச்சு கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். மதியம் கரெக்டாக கூழ் ஊத்துற நேரமா எல்லா பாத்திரத்தையும் தூக்கின்னு போயிட்டே கூழை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டே மதிய சோழியை முடிச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் நைட்டுக்காக போயிட்டு கும்ப சோரம் வாங்கிட்டு வந்து வீட்டில் நானே என் புருஷனை துண்ணுட்டோன்னு வைங்க, இன்னைக்கு எங்கனாலும் ஓடிடும். அடடடடா ரோசம்மா, நாங்களும் அதைத்தான் செய்ய போறோம். சரி, சும்மா என்ன கும்பசோறு கும்பசோறுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்க? கூழ் ஊத்துறாங்க அவ்வளவுதான், அதைத்தான் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. கும்பசோரலமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் அவங்க வீட்டில் உள்ளவங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. சரியாதான் சொல்றீங்க அலுமேலே. நான் அவங்க குடும்பத்துல ஒரு ஆளா இல்லைனாலும் இந்த ஊர்ல நான் பெரிய ஆள் இல்ல. அப்ப எனக்கு கும்பசோறு கொடுத்தாகணும்ல. கொடுக்கலன்னு வையே, என் புருஷனோட போய் பெருசாக கடையை வச்சு பஞ்சாயத்து பண்ணுவேன். அப்படி சொல்லு ரோசம்மா, நானும் அவங்க குடும்பத்தோட ஒரு ஆளுங்கிற முறையில தான் அங்க போய் நிக்க போறேன். ஏன்னா எங்க வீட்டு புள்ளிய தானே அவங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அந்த முறையில தான் நான் அங்க போய் நிப்பேன். நான் ஒன்றும் ரோட்ல போறவ கிடையாது. ஓசியில சோறு வாங்கி சாப்பிட்றதுக்கு என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு.
உண்மையிலேயேவா நல்லா இருக்கேன்?
அரை மணி நேரமாக நீங்களும் ஒரே கேள்வி தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நானும் ஒரே பதில தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, போதுமா?
அப்படியா?
ஆமாங்க, நல்லா தான் இருக்கீங்க.
சரி ஓகே, நீ சொல்லிட்டல, அதுக்கப்புறம் என்ன இருக்கு? உனக்கு பிடிச்சா போதாதா? என்ன வேற யார் பார்க்க போறா?
அடடடடா, எவ்வளோ லேட்டாக பிறக்குதுங்க உங்களுக்கு ஞான உதயெல்லாம். சரி, அதையெல்லாம் விட்டுருங்க. இந்த ஷர்ட்டை நீங்கள் தானே கடையில் வாங்குனீங்க?
ஆமா.
அப்புறம் ஏங்க ஏதோ விருப்பமே இல்லாமல் இந்த ஷர்ட்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரியே மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாயே சிரிக்காம அமைதியாடுறா, தூங்கிக்கின்னு சிரிக்குது பாருங்க பன்னாட. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ஒன்றும் இல்லையே.
அப்ப சிரிச்ச மாதிரி தான் இருங்க. எதுக்கு மூஞ்சி உம்முனே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்லைன்னா உங்களுக்கு இந்த ட்ரெஸ் பிடிக்கலன்னா வேற ஏதாவது ஒன்று எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நான் இதை எடுத்து கொடுத்ததுனால தானே உங்களுக்கு பிடிக்கல.
ஏ அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
ஐயா என்னப்பா இது, நிம்மதியாக தூங்கலான்னு வந்தா ஒரு சட்டையை வச்சு இவ்வளோ நேரம் பஞ்சாயத்து பண்ணி கிடக்குறீங்களே. ஹாலில் தூங்கலான்னு பார்த்தா வீடை தொடங்கணும், ரூமுக்குள்ளே போய் தூங்குடான்னாங்க. சரி ரூமுக்குள்ளே தூங்கலான்னு வந்தா இதுங்க ரெண்டு சண்டையை போட்டுக்கிட்டு கிடக்குதுங்க. சை. ஏய் நான்லாம் ஒன்றும் சண்டை போடலடா. உங்க அண்ணனுக்கு நான் எடுத்து கொடுத்த சட்டையை போடுறதுக்கு விருப்பம் இல்லை போல இருக்குது. மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு இருக்காரு பாரு. ஏ அவர் மூஞ்சி அப்படி தாண்டியா, நீ என்னமோ ஓவரா பண்ணின்னு கிடக்குறா. சட்டை நல்லா தானே இருக்குதா? என்னண்ணா சொல்லுவான், என்னாச்சுன்னா?
ஒண்ணுமே இல்லடா ராகுல், ஷர்ட் நல்லா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த ஷர்ட்டு. என்ன கொஞ்சம் சின்னதா இருக்கிறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லை, அவ்வளவுதான். என்னமோ இவ அதுக்கு போய் ரொம்ப ஓவரா பண்றா. எனக்கு இது செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதனாலதான் அவகிட்ட நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படியே ரொம்ப கடுப்பாகுறா.
வீடு நான் அவ கிடக்குறா காட்சிலா, நீ நல்லா இருக்கிறனா, சூப்பரா இருக்கிறனா, சின்ன சட்டையில நல்லா சிக்குன்னு இருக்கிறேனா. டேய் வானா டென்ஷன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டேன். ச்சே எதுக்கு தான் காலையில இந்த ரூம்ல வந்தனே தெரியல. இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த ஷர்ட்டை கிழிச்சு போட்டுருங்க, இல்ல வேற ஏதாவது எடுத்து போட்டுக்கோங்க. என்ன நல்லா பூ சட்டையை போட்டுட்டு சுத்திட்டு இருந்தவர் தானே நீங்க?
பாரு நந்தினி, தேவையில்லாம பேசாத.
உண்மையா தானே சொல்றேன். எனக்கு பிடிக்காத ஷர்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருந்தீங்க. அதுவும் அந்த பூ சட்டை கடவுளை எரிச்சலா இருந்தது. நான் எப்படா chennai வருவேன் இருக்கு. உங்க ஷர்ட்டெல்லாம் எடுத்து கிழிச்சு போடுறேன், அப்படியே கொளுத்துணும் போல இருக்கு எனக்கு எல்லாத்தையும். உங்களை பார்த்துல எனக்கு இப்போ ஆத்திர திரும்ப வருது, எல்லாம் ஞாபகம் வருது. நான் போறேன்.
பாருடா ராகுல் எப்படி பேசிட்டு போறான்னு. ச்சே, நீ அவ தான்டா சொன்னா நானே வந்து உங்களுக்கு ஷர்ட் எடுத்து கொடுக்குறேன் போட்டுக்கோங்கன்ட்டு. இப்ப பாரு எப்படி எல்லாம் பேசிட்டு போறான்னு.
ஃப்ரீயா விடுண்ணா. ஆனா அவ சொல்றது கரெக்டு தானே. நீ அந்த பூ சட்டையை போட்டுட்டுலாம் சுத்திக்கிட்டு தானே இருந்த. எனக்கே அதை கிழிக்கணும்னு ஆசையா இருந்தது. என்ன சௌமியா எடுத்து கொடுத்தது தானே அது?
டேய் டேய் நீ வேற, சௌமியாலாம் எனக்கு ஒன்றும் எடுத்து கொடுக்கலடா. நான் தான்டா பில் பே பண்ணி எடுத்தேன். அன்னைக்கு நான் ட்ரெஸ் கடைக்கு போகும்போது அவளும் கூட வந்தா. சந்தோஷ் நானே உனக்கு செலக்ட் பண்ணி தரேன்னா சரின்னு. அப்பதான் அவ அந்த பூ போட்ட சட்டையை எடுத்து கொடுத்தான். சரி நானும் ட்ரை பண்ணி பார்ப்போமே, எப்பவுமே ஃபார்மலே போட்டிருக்கோமே, இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்ட்டு போட்டு பார்த்தேன். நந்தினிக்கு அது பிடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறத்துல இருந்து நான் அந்த ஷர்ட்டெல்லாம் போடுறது இல்லடா.
சரி விடு ப்ரோ. ஆனா சௌமியா உன் வாழ்க்கையில கொஞ்ச நாளைக்கு தான் உன் கூட சுத்தினா, ஆனா பெருசா படிச்சுட்டு போயிட்டான்ல, செம்மாளு தான் அவன். சரி விடு, எனக்கு உன் ரூம்குள்ள வந்தது கொஞ்ச நேரம் குதூகலமா இருந்தது. சரி நான் போய் கிளம்புறேன்.
சீ, நீ எல்லாம் தம்பியாடா.
இதுல என்னன்னா சந்தேகம், நான் தானே உன் குட்டி செல்ல தம்பியே.
சிப்ப அருவருப்பா பண்றடா, படா இங்க இருந்து. போறோம் ப்ரோ, அழாத. இவளை என்னதான் பண்றதுன்னு புரியல எனக்கு. சும்மா தொட்டதுக்கெல்லாம் கோச்சிக்கிறா. இதை வச்சு நீங்க ஃபுல்லா சண்டை போடுவாளோன்னு பயமா இருக்கு எனக்கு.
இங்க பாரு சௌமியா, நல்லா ஒரு தடவைக்கு பத்து தடவை கூட யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவெடு. நீ அவசியம் போய் தான் ஆகணுமா? முடிவெடுத்துட்ட பிற்பாடு யோசிக்கலாம் கூடாதுடி. நான் போக தான் போறேன். சொன்னா கேளுடி, வேணாண்டி. ஜாலியா சண்டே அதுவுமா வீட்லயே இருந்துக்கிட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போண்டி. தேவையில்லாம அங்க போய் அசிங்கப்பட்டுட்டு வராத. நீயே காசு செலவு பண்ணிக்கிட்டு போய் அசிங்கப்பட்டுட்டு வரப்போற.
அதனால தான் டீடா வேணான்றேன். இங்க பாரு கரீனா, சும்மா நெகட்டிவ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, பாசிட்டிவா பேசு. பாசிட்டிவா பேசுறதுக்கு எனக்கும் ஆசைதான், ஆனா நடக்கணுமே.
நடக்கும் கரீனா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. எங்க சௌமியா சிஸ்டர் மனசு வச்சாங்கன்னா எல்லாமே நடக்கும்.
நீ பொத்திரியா? உங்க ரெண்டு பேரால தான்டா இந்த சௌமியா இந்த நிலைமையில இருக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் இவகிட்ட ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவ ஒழுங்கா தான்டா இருந்தா. உங்களால தான்டா இவ இந்த நிலைமையில இருக்கிறா.
தோபார்ரா சௌமியா சிஸ்டர்னா உங்க ஃப்ரெண்டு இப்படி பேசுது. நாங்களா சந்தோஷ் பின்னாடி உங்களை சுத்து சுத்துன்னு சொன்னோம், நீங்களா தானே சுத்துனீங்க.
டேய் சும்மா இருடா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. இங்க பாரு கரீனா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சந்தோஷம் எனக்கு வேணுங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இவனுங்க எனக்கு உதவி செய்யறானுங்க, அவ்வளவுதான். நீ எதுக்கு தேவையில்லாம இவனுங்க மேல பழிய போட்டுக்கிட்டு? நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, நாங்க போயிட்டு வரோம், அவ்வளவுதான். சரி என்னமோ ஒண்ணு, சேஃபா போயிட்டு வாங்க என்ன. இங்க பாருடி, இன்னைக்காவது நந்தினி கிட்ட அடி வாங்காம வா. எதுக்கோ நானு ஒரு ரெண்டு டிஷ்யூ பாக்ஸ் வாங்கி வைக்கிறேன், உனக்கு தேவைப்படும்.
ஆனாலும் உங்களுக்கு நக்கல் ஜாஸ்தி தான்.
வாயை மூடுறியா நீனே? அவ அன்னைக்கு அழுது அழுது ஒரு ஃபுல் டிஷ்யூ பாக்ஸே காலி பண்ணா. அதனாலதான் முன்னெச்சரிக்கையா ரெண்டு பேக்கெட் வாங்கி வைக்கலாமேன்னு யோசிச்சேன். இங்க பாருடி சௌமியா, நீ இதை தப்பா எடுத்துக்காத சரியா? நல்லபடியா நடந்துடுச்சுன்னா ஓகே. சப்போஸ் நீ அவகிட்ட அடி வாங்கிட்டு வந்தேன்னு வையேன், கண்டிப்பா ஒப்பாரி வைப்பேன். அதுக்கு நான் டிஷ்யூ பாக்ஸை வாங்கணும்ல, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். It's okay கரி, நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். நீ ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்க. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? சரி ஓகே, இதெல்லாம் பேசிக்கிட்டு எங்க டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். நான் போய் ஆளை சந்தோஷம் பார்க்கணும், கிளம்புறேன். ஆ சரிதான், ஆல் the best.
டே மச்சான், ஆனாலும் நம்ம தலைவிக்கு தில் அதிகம்ல.
தேவையில்லாம comedy பண்ணிக்கிட்டு இருந்து வை, கழுத்து நிறுத்திடுவேன். வாங்கடா போலாம் அமைதியா.
சரிங்க சிஸ்டர், நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் அன்னைக்கு கிளம்பும் போது ஒன்று சொன்னீங்க தெரியுமா, காரியா ஒன்றுனா கழுத்த காலை பிடிக்கணும்னு. அந்த மாதிரி இன்னைக்கு எதனா டைலாக் வச்சிருக்கீங்களா?
இன்னைக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, வாயை முடிக்கிட்டு வா. ஆமா சௌமியா, எதுவும் சொல்லாத. இப்போ நீ எதனா சொல்லணும், அதை வச்சு அவனுங்க கலாய்க்கணும். அதுக்காக தான் இப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. டேய் எதுவும் பேசாம கிளம்புங்கடா. சௌமியா நீ கிளம்பு. சௌமியா கேட்டீங்கல்ல அவ சொன்னதை, வாங்க போலாம்.
சரிங்க சிஸ்டர். சிஸ்டர் அன்னைக்கு கேட்ட மாதிரியே இன்னைக்கும் கேட்குறேன், உங்களுக்கு உண்மையிலேயே அங்கே வர்றதுல ஓகே தானே?
எனக்கு இதுக்கு மேலே என்னடா பிரச்சனை வரப்போகுது? என் மானம் போச்சு, மரியாதை போச்சு. ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட அடி வாங்கிட்டேன், அவ என்ன அசிங்க அசிங்கமா திட்ட வர செஞ்சுட்டா. இதுக்கு மேலே எனக்கு என்ன இருக்குது சொல்லு? என் லட்சியம் சந்தோஷம் மட்டும்தான். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன். எவ்வளோ வேணாலும் அசிங்கமாக படுவேன். வாங்க கிளம்பலாம்.
சொப்பா சிஸ்டர், ஆனால் உங்களை மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. லவ்வுக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க. சரிங்க சிஸ்டர், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் சிஸ்டர். வாங்க சிஸ்டர் போகலாம்.
லவ்னு மட்டும் இல்லை விக்கி, நான் எந்த விஷயத்து மேலெல்லாம் ஆசைப்படுறேனோ அதெல்லாம் அடைஞ்சிருக்கேன். அதுக்காக நான் நிறைய பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். அப்படிப்பட்ட நான் சந்தோஷம் ஈஸியாக விட்டு கொடுத்துருவேன். நான் அந்த நந்தினிக்கு வாய்ப்பே கிடையாது. சந்தோஷ் மேலே நான் அவ்வளோ ஆசையாக இருக்கேன். கண்டிப்பாக அவனை விட்டே கொடுக்க மாட்டேன், அவனை அடைஞ்சே தீருவேன். சந்தோஷ் எனக்கு மட்டும்தான். சரோக்கா, நான் கொஞ்சம் வேப்பிலையை உடச்சின்னு வந்துடுறேன். நீங்கள் கொஞ்சம் அந்த முருங்கைக்கீரையை மட்டும் தாளிச்சு வச்சிடுறீங்களா? கீரையெல்லாம் கிள்ளி வச்சாச்சு. தேங்காவை கூட வேணும்னா துருவி தருவா, அது புஷ்பா துருவி தருவா. நீங்கள் மட்டும் கீரையை பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் உங்களை நம்பி ஒப்படைக்கிறேன். அதுக்கு என்ன பாரு, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் தேங்காவெல்லாம் போட வேணாமா கீரையில்? வேற என்ன பண்ண போறீங்க? வேர்க்கடலையை வறுத்து அரைச்சி போட்டுருவோமா, ரொம்ப சத்தா இருக்கும். ஆ சரிங்கக்கா, அதுவும் நல்லதா இருக்கும், அப்படியே பண்ணிடுங்க. அம்மா புஷ்பா, வேர்க்கடலையை வறுத்து அரைச்சி கொடுத்துருந்தா அத்தைக்கு.
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். ஆமா, வேப்பிலை எதுக்குமா நீங்க உடைக்க போறீங்க? பசங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள யார்கிட்டயாவது சொல்லி விட வேண்டியதானே?
கரெக்டாக சொன்னீங்கக்கா, நாங்கள் பார்த்துக்குறோம் அத்தை அதெல்லாம்.
எதுக்குப்பா உனக்கு அந்த வேலை? வாரம் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் நிம்மதியா இருக்கிறீங்க. வேணாம் விடுங்க, நானே பாத்துக்கிறேன்.
இதில் என்ன இருக்குது? ஒரு வேப்பிலைய மரத்துலேருந்து உடைக்கிறது ஒரு பெரிய வேலையா? நாங்கள் அதெல்லாம் ஜாலியாக செஞ்சுப்போம், நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற வேலையை பாருங்கள், இதை நாங்கள் முடிச்சுட்டு வரோம்.
சொல்ல சொல்ல போறானுங்க பாரு. சரி போட்டு விடு. சரி வாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற வேலையை பார்ப்போம். அது சரிதான், வா போகலாம். ஆனாலும் முருங்கைக்கீரையை நானே செஞ்சிடுறேன், நீ வேற எதனா வேலை இருந்தா பாரு. உனக்கு மதியம் நிறைய வேலை இருக்குது. அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
டேய் நீ என்னடா பண்றீங்க? நந்தினிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ப்பா. டேய் அதுக்கு நான் ரெடி ஆகி வர வரி இங்கே வா நிப்ப, வாடா போலாம். பரவாயில்லப்பா, இங்கே நிக்கிறேன், வேற வழி இல்லை, இன்னைக்கு நான் நின்னுதான் ஆகணும். என்னடா சண்டையா? லைட்டா ஆரம்பிச்சிருச்சு, அதான் இப்பவே பேசி சால்வ் பண்ணிடலாமேன்னு நிக்கிறேன். ஐயோ கடவுளே. சரிடா சந்தோஷ், நில்லு, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இங்கேயே நிக்கிற, மேல தானே இருக்கா ரூமு, அங்க போய் நிக்க வேண்டியதானே? வேணாம்ப்பா, நான் இங்கேயே நிக்கிறேன். அவ ரெடி ஆயிட்டு ஒரு வேகத்துல கதவு திறப்பா, அந்த வேகத்திலேயே என்ன பிடிச்சி திட்டுவா, அது நல்லா இருக்காது. அவ கொஞ்சம் படிக்கட்டி இறங்கி வரட்டும், அவளுக்கும் கொஞ்சம் டயர்ட் ஆகும்ல, அப்ப என்ன திட்டுறதும் கொஞ்சம் குறையும்ல. என்ன கணக்குடா இதெல்லாம், ஐயோ கடவுளே. சரி என்னமோ பண்ணு, நான் போறேன், எனக்கு வேலை இருக்குது. ஆ ஓகேப்பா. அப்பா நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்கப்பா. உனக்கு என்னடா ஆஸ் யூஷுவல் சூப்பரா இருக்கு. அப்படியாப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இதுக்கு எதுக்குடா thanks எல்லாம் சொல்ற? நீ ஏன் புள்ளியாச்சு, நீ எப்பவுமே ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா தான் இருப்ப. சரியா, அப்ப போயிட்டு வரேன். ஆ சரிங்கப்பா. பைதுவே உன் ஆளு படிக்கட்டுல இறங்கி வந்துகிட்டு இருக்காடா. ஆல் the பெஸ்ட்னா. வர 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 வர, கடவுளே என்னை காப்பாத்து. ஹாய்.
என்ன ஹாய் ஓயிட்டுக்கிட்டு என்ன அர்ச்சனா கரு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கீங்க? யாரும் மேலே தானே இருக்கு, அங்கே தானே நின்றுட்டு இருக்கணும் நியாயமா நீங்கள்?
கரெக்டு தான், நான் ஒன்று நினச்சேன், அது கரெக்டாக நடக்குது இப்போ, அதுக்காக தான் நின்னேன்.
நீங்கள் ஏன் இப்படி சிரிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது சந்தோஷ். எங்கள் கதவை திறந்தோடனே பேய் மாரி கத்த போகிறாங்கிறதுனால தானே நீங்கள் கீழே நின்றுட்டு இருக்கீங்க.
ஆச்சா அப்படிலாம் இல்லைம்மா.
ம், எனக்கு தெரியாது உங்களை பற்றி. அப்புறம் என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்னு நின்றுக்கிட்டு இருக்கீங்க? ஓகே தானே?
ஓகேவா? எம்மா நந்தினி, பூ மட்டும் வச்சுட்டேன்னு வைய, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, சூப்பரா இருப்ப.
Thanks thanks thanks. சரி ஓகே, எப்படி இருக்கு சொல்லுங்க.
இப்பதானம்மா சொன்னா.
கடவுளே, எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஓ வளையலா? ஏ சூப்பரா இருக்கு, உண்மையிலேயே செம்மையா இருக்கு.
கையா ஆட்டி ஆட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கேன், அது கூட புரியாது உங்களுக்கு? இவ்வளோ லேட்டாக புரிஞ்சுக்கிறீங்க.
லேட்டா புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிட்டல்ல, விடம்மா. வளையல் சூப்பரா இருக்கு, உன் ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு.
ட்ரெஸ் எல்லாம் விடுங்க சந்தோஷ், உங்களுக்கு இந்த வலையில பார்த்தா எதுவுமே தோணும் இல்லையா?
என்ன தோணுதான்னு கேக்குற? ஏ ஆமா இல்ல, இது நான் வாங்கி கொடுத்த வளையல் தானே?
ஆமாங்க. எப்பா எவ்வளோ லேட்டாக உரைக்குது பாரு இவருக்கு.
ஏ நான் மறந்தே போயிட்டு நந்தினி. ச்சே, நீ அந்த வளையல் அப்படியே வச்சிருக்கல.
பின்ன நீங்க வாங்கி கொடுத்த வழியிலாச்சுங்க, நான் அப்படியே தான் வச்சுப்பேன்.
Super Nandini, so sweet of you. நான் கூட இதை நீ உடச்சிட்டேன்னு நினைச்சு அன்னைக்கு எப்படி ஃபீல் பண்ணி அழுதேன் தெரியுமா?
சொன்னாங்க சொன்னாங்க, கத்தி கத்தி கதறினீங்களாமே வளையல் துண்டெல்லாம் வச்சுக்கிட்டு.
பின்ன நான் ஆசாசியா வாங்கிட்டு வந்த வளையல நீ உடச்சிட்டேன்னு தெரிஞ்சா நான் என்ன பண்ணுவேன் நந்தினி? ஃபீல் பண்ணி அழதான் செய்வேன்.
வீட்டுக்கு பின்னாடி உடஞ்சிருந்தது சித்ராவோட வளையலுங்க, அதை வச்சுக்கிட்டு நீங்க இவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
எனக்கு மட்டும் தெரியுமாடி, ரெட் கலர்ல இருந்தது, நீ தான் உடச்சிருப்ப என் மேல இருக்க கோவத்துலன்ட்டு நான் அதை எடுத்து வச்சு ஃபீல் பண்ணேன். மறுநாள் தான் மணி சொன்னான் அந்த வளையல் அப்படியே தான் இருக்குன்னு.
அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் நிம்மதியானனே தெரியுமா?
கடவுளே, நீங்க ஏன் தான் இப்படி இருக்கீங்களோன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சந்தோஷ். நீங்க எப்படி நினைச்சீங்க நீங்க வாங்கி கொடுத்த வளையல நான் உடைப்பேன்னு?
நான் நினைச்சதுல ஒன்றும் தப்பு இல்லையேம்மா. என் ரிலேஷன்ஷிப்பையே வேணான்னு உடைச்ச உனக்கு வழியில உடைக்க.
சொல்லுங்க, ஃபுல்லா சொல்லுங்க சந்தோஷ், ஃபுல்லா சொல்லுங்க.
இல்ல ஒன்றும் இல்லை, விடு.
இப்போ நீங்க சொல்றீங்களா இல்லையா?
ஏ விடு நந்தினி, விடு.
அது என்ன எல்லாத்தையும் நைஸா ஆரம்பிக்கிறீங்க, அப்புறம் விடு விடுன்னு என்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இப்போ நீங்க ஃபுல்லா சொல்றீங்களா இல்லையா?
ஏ என்ன இப்போ உனக்கு? ஏ இங்க பாரு, உனக்கு எனக்கும் அன்னைக்கு பயங்கரமான சண்டை நடந்ததா, அதான் நீ என்னை வேணாம்ல தூக்கி போட்ட, என் ரிலேஷன்ஷிப்பையே உடைச்ச. அப்போ உனக்கு வளையலெல்லாம் உடைக்கிறது ஒரு மேட்ரா? அதை தான் சொல்ல வந்தேன்.
சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கலாமோன்னு எனக்கு சத்தியமா இப்போ தோணுது சந்தோஷ். உங்களை பார்த்தாலே அப்படி ஆத்திர ஆத்திரமா வருது. அது எப்படி நீங்க நினைச்சீங்க? நீங்க ஆசாசியா வாங்கிட்டு வந்து கொடுத்த வலையில நான் உடைப்பேனா? இதுல நீ ரிலேஷன்ஷிப்பை உடைச்ச வலையில உடைக்க மாட்டியேன்னு என்கிட்டயே வேற. உங்களை பார்த்தாலே கடுப்பா வருது, என்கிட்ட பேசாதீங்க சொல்லிட்டேன்.
ஐயோ கடவுளே, நான் இப்பயும் கிரைம் மேல கிரைமா பண்ணிக்கிட்டு இருக்கேடா டேய். ஐயோ ஐயோ வாயை வச்சுக்கிட்டு என்னால சும்மானே இருக்க முடிய மாட்டேங்குது. இப்போ இவளை எப்படி நான் சமாதானப்படுத்துவேன்?
என்னப்பா எல்லாரும் இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சிஸ்டர், நம்ம வருவோம்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, அதான் இப்படி நிற்கிறாங்க. ஆமாண்டா டேய், நீங்களாம் வருவீங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எதுக்கு வந்தீங்க முதல்ல?
என்ன ராகுல் இப்படி கேக்குற? வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட் கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா?
ஆமாங்க, அப்படிதான் பேசுவோம். எதுக்கு வந்தீங்க முதல்ல?
அதானே பணம் வரைக்கும் போதாதா உங்களுக்கு? என்னப்பா நீங்க, அதுக்கு தானே உங்க ஃப்ரெண்டு நந்தினி கிட்ட நான் சாரி கேட்டேன். இத்தனைக்கும் நான் பண்ணாத தப்புக்கு அவங்க கிட்ட சாரி எல்லாம் கேட்டேன். அவங்க கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம நான் அடிச்செல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் உங்க அம்மா கூப்பிட்டாங்களேங்கிற ஒரு மரியாதைக்காக தான் நான் வந்திருக்கேன். இப்படி என்ன வெளியே நிக்க வச்சு அசிங்கப்படுத்துறீங்க?
இப்போ என்ன உள்ள கூட்டின்னு போயிட்டு அசிங்கப்படுத்துனா போயிடுவீங்களா?
நல்லா ஃபன்னியா பேசுற ராகுல். ஆனா நீ
இவ எதுக்கு இங்க வந்தா?
ஃபன்னியாக பேசுகிறாங்க, வேறு வேலை இல்லை எனக்கு.
ஏன் வந்து நிக்கிறானே பா, சும்மா சொல்லக்கூடாது, ஸ்மார்ட்டா தான் இருக்கான். ஏய் ஹாய் சந்தோஷ், எப்படி இருக்க?